தனியார் இயக்கங்கள் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க காவல்துறை ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறைகள் குவிக்கப்பட்டிருக்காங்க இப்படியான ஒரு பதட்டம் தேவைதானா இல்ல என்னுடைய கருத்துல என்ன எது என் கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு நான் புதுசா ஒரு கருத்து சொல்லல அவர் சொன்னதை பேசினதை எடுத்து பேசுறோம் அதுல என்ன தவறாயிருது பெரியார் பேசின கருத்துக்களை நாங்க எடுத்து பேசுறோம் அதுல எது தவறுனா அது எனக்கு பெரியார் தான் பொறுப்பு இருக்கணும் நான் கேட்கறதுல இந்த கருத்து தப்பு இந்த கருத்து தப்பு அப்படி அப்படிதானே சொல்லணும் நீங்க தப்பு தப்பு தவறு தவறுனா எது தவறுன்னு எது தவறுன்னு சொல்லணும் அது நீங்க ஆதாரங்க உங்களுக்கு எதுக்கு நீங்க வழக்கு போட்டுருக்கீங்கல்ல கேட்பாங்கல்ல அப்ப காட்டுவோம்ல அப்ப எதை வச்சு பேசணும் என்னங்கிறத சொல்லுவோம்ல நான் தான் கேக்குறேன் திருமுருகன் காந்திக்கு நான் ஏன் என் தம்பி தங்கச்சிகள் இருக்கிறாங்க அவங்களை கூப்பிட்டு பேச நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா பெரியாரே அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் பேசியிருக்காரு அதுக்கு என்ன பதில் இருக்கு அதெல்லாம் பேசுவாங்க தேவைக்கேற்ப பேசுவாங்க அவர் யாரு முதல்ல அவர் யாரு பதினஞ்சு வருஷம் போய் பார்த்துக்கிட்டார் இவர் எதுக்கு அந்த போட்டோ வெட்டி ஒட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன இருந்து எடுத்தார் அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்க அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா பேசியிருக்க எங்க வர வரச்சல் கூட்டிட்டு வாங்க அவரை அவர் எப்போ என்னோட பேசிருக்காரு பாருங்க வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுகிறாரு அண்ணா வன்னிய மக்கள் கூட இருங்கன்னா என்னை விட்டுறாதீங்கன்னா பேசுவார் சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தார் அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாப்லாம் நமக்கு அது ஒன்றும் ஒன்றும் இல்லை இப்போ எத்தனை பேராக எடிட் பண்ணீங்க அதை எத்தனை பேர் எடிட் பண்ணி எங்கே பெரிய எடிட்டரா நீங்கள்லாம் என்ன வி டி விஜயனா இல்லை ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்கள்லாம் என்னடா காமெடி பண்ணிட்டு அழைக்கிறீன் பதினஞ்சு வருஷமாக எங்கே படுத்திருந்தா அந்த படம் முதல்ல ஆனந்த உடல வந்ததுல அப்பவே சொல்ல வேண்டியது தானே உங்க பெரியார் மேல உங்க உங்க பெரியார் மேல அடி விழுந்தவன இங்க பிரபாகரன் போயின் வார நீ அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்ச பெரியாரா பிரபாகரன் நான் மோதி நொண்டி தானே பூர குறுக வர போறோம் எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்தப்பன் பெரிய பண்ணா இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மெயின் மெயின் பிரான்ஞ்சே பேசாம இருக்குல்ல ஹோல்சோல் டீலரே பேசாம இருக்காப்ல நீங்க பெட்டி கடைக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க பிரான்ஸ் ஆஃபீஸை எவ்வளோ பேசுறீங்க நீங்கள் மெயினால் வர சொல்லுங்கள் எங்கள் ஐயா வீரமணியை பேச சொல்லுங்கள் நான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்தில் அல்லது பொதுக்கூட்டத்தில் பேசுகிறேன் அதுக்கு நீங்கள் பதில் பேசினாலும் சரி என்னோட இல்லை அண்ணன் சிவ வீரபாண்டியன் எங்கள் அப்பா மணியரசனோட பேசுன மாதிரி ரெண்டு மேசே போடுங்க நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள் நீங்கள் கேளுங்க நான் பதில் சொல்கிறேன் அதுல யாரு இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்தில் வந்துருப்பாங்க அவதூர் அவதூறு அவதூரை தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர இந்த குளத்தூர் மணிங்கிறவர் நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிற தவிர வேற சொல்ல ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோகமே ஐயா குருமூர்த்தி ஐயா கூட்டிட்டு போய் காலில் விழுந்து அதை சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்ட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்களே இதெல்லாம் ஒரு வாய திறந்த பொய்ய தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேசிய நான் தமிழர் என் தாத்தனோட இது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பேரை நான் தமிழன் நான் பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நான் தமிழர் கட்சிக்கும் சம்பந்த அடிப்படை அறிவோட பேசிருக்கீங்களா அதையாவது இந்த கதையை கட்டுக்கதையை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே சோகம் இந்த திரும்ப குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேர் உங்களுக்கு தெரியும் அதான் சான்று இருக்கா சான்று சொக்கால் சான்று என்கிட்ட கைக்கிறீங்க நீங்க வச்சிருக்கீங்களா எங்க அம்மாவை எங்க அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்களா எனக்கே பார்த்திருக்கீங்களா எங்க அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளிச்சதா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா நீங்கள் தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேனா நமக்கு நிறைய வேலை இருக்குது பிணை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்கள் தான் அப்போ நான் திருநெல்வேலியில் ஒரு தோட்டத்தில் தலைமறைவாக இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராசாமி எல்லாம் கிளப்பும் போது ஐயாருக்காட்சி சீமானோ கோமானோ எவராக இருந்தாலும் தூக்கி உள்ளே போடுவோம்னா தொலைக்காட்சியெல்லாம் வந்தவொடனே கைதுக்கு பயந்து என் மையம் த தலைமறைவாக இருக்காங்கிற செய்தி அசிங்கமாக இருக்குது சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்கள் தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது தான் என் தாய் பேசிருப்பா இதுதான் சத்திய என் தாய் மேலே என் தமிழ் மேலே என் தலைவன் மேலே அதுதான் உங்க மனசான்ற சொல்லி சொல்லுங்கள் இல்லைன்னா என் தாயை நான் திட்டுவேன் கோவம் கோவங்கோமா பேசுவேன்லாம் நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்க நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களா எங்கள் அண்ணங்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரியில் வச்சு பூஜை பண்ணுங்க எனங்களுக்கு தேவையில்லை எடுத்துட்டு போங்க அவ்வளோதானே அவ்வளோதானே கூட இனோட மூothor இனோட முன்னத்தி ஏன்னு சொல்றீங்க அப்படிப்பட்ட நீ இன்ன அந்த வழி ரொம்ப தவறான வலியா இருக்கு இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வழி நடத்துறதுனால அது வெறுப்பா இருக்கு முதல்ல அடிபடையிலேயே பெரியார் பிளையானவர் நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது பித்தலாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற ஐயோக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு பேசியிருக்காரு நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் தமிழ் முட்டாள்களின் கொஞ்சம் அமைதியாங்க தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி தமிழ் சனியனை விட்டு ஒளியுங்கள் தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதுல இப்படி பேசும்போது என் நிலத்துல நீங்க யாரு நீங்க கன்னடம் கர்நாடக கன்னட நாட்டில் கர்நாடக நாட்டில் பிறந்த நீங்களே சொல்லியிருக்கீங்க உங்கள் தலைவர்களே சொல்கிறாங்க அவர் அவரே சொல்கிறார் பளிஜா நாயுடுன்ட்டு உங்கள் தாய்மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்கள் என் நிலத்தில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் முட்டாள்களின் பாஷை அப்படின்னா அப்போ தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுகிறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுகிறவங்க இருக்காங்க துளு பேசுகிற இருக்காங்க உருது பேசுகிறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்புரி குஜராத்தி மராட்டி எல்லோரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழியிலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னா நீங்க உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் சனி அப்படின்னா உன் மொழியில் என்ன இருக்குன்னா அப்ப தெலுங்குல இருக்குது அப்ப கர்நாடகத்துல இருக்குது அப்போ ஹிந்தியில இருக்குது அப்ப இங்கிலீஷில் இருக்குது இங்கிலீஷ் படி அப்படின்னா என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு வாரியம் நீங்க யாரு நீங்க யாரு உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தது யாரு அப்ப என் நிலத்தில் வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு உங்களை வேசி மகன் தாசி மகன் எழுதிட்டான் அந்த சாஸ்திரத்துல தமிழன் சூத்திரன் எழுதுகிறார் சூத்திரங்கிற மொத்தமா திராவிட நீங்க சொல்ற சொக்கால் திராவிட இனத்துல எவனும் திராவிட கூட்டத்துக்குள்ள எவனும் சூத்திரன் இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்லாம் சூத்திரன் இல்லையா தமிழன் மட்டும்தான் தாசி மகனா என்ன வேலை இது என்ன வேலை இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர் தான் போட்டுக்கணும் தமிழர் தலைவர்னு புத்தகம் போட்டது யாவே காட்டு மிராண்டி மொழினா நீ காட்டு மிராண்டியின் தலைவர் தானே போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர்னு வருது நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன வள்ளலார் வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலாரை எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க அபகரிக்க யாருன்னு நினைக்கிறா நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது கல்லூருக்கு காவிய கட்டுது வள்ளலாறு சனாதனத்தின் மூத்தவர்கள் சொல்லுது சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிறான் நீ அழிக்க நினைக்கிற வேற என்ன அதுலயும் திராவிடர் ஒவ்வொருவரும் அரணாணின்னு காக்கணும்னு ஏன் சொல்லல ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் அரணு காக்கணும்னா அதத்தான் நான் சொல்றேன் நான் தமிழன் நான் தமிழர் நாங்க அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது உடனே திராவிடர் இதுல திராவிடர் வரல இதில் ஏன் திராவிடர் வரல ஏன்னா திராவிடனுக்கும் வரலாறுக்கும் இல்லை திராவிடனுக்கும் திருவள்ளூருக்கும் இல்லை திருக்குறளுக்கும் இல்லை உங்களுக்கு கோபம் வரலை அப்படின்னா மான தூய தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கும் உன் மொழியை உன் தாய்மொழியை இழிவாக பேசியிருக்குங்கிற போது உனக்கு கோபம் வரலா என் மொழி உனக்கு புரியாது என் வழி உனக்கு புரியாது அது சும்மா தேவையில்லாம் பேச்சுக்கூடாது இப்போ நான் இன்னும் அடிக்கவே கை தான் வாங்கியிருக்கேன் கை தான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே இல்லை அதுக்குள்ளே இவ்வளோ நீங்கன்னா நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்குள்ள என்னைய உங்களுக்கு நல்லா தெரியும் பேசாமட்டா பேசாமல் போவேன் நீங்கள் திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட பதில் எல்லாம் பெரிய வீரங்க தானே பெரியார் பெரிய சாக்ரிட்டிஸ் இங்கர்சல் சலு ஏங்கல்ஸு மார்க்ஸு பேசுறீங்க வாங்க போது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்கள் என்ன பேசணும் பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால அறுத்தறிங்கன்னு சொன்னார் பொது மேடையில் வச்சு திராவிடர் கழகம் அறுத்தெறிகிற பணியை செய்யுது சரி அதே பெரியார் கற்பப்பை அதை வெட்டி எரி நீ புள்ள பக்கிற எந்திரம் இல்லை அது பெண்ணை அடிமைப்படுத்துது அப்படின்னு சொன்னார்ல தாலியை மேடையில் வச்சு அறுத்த நீங்கள் கற்பப்பையை ஒரு இடத்துல இருக்கலையே பெரியார் பெண்ணை உரிமைக்காக கற்பப்பையே அறுத்தளிச சொன்னார்னு பேசுகிற பேசுகிற பெருமக்கள் குறிப்பா எங்கள் அக்கா அருள்மொழியோ அம்மையார் கனிமொழியோ மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவள்ளியோ எல்லாம் கற்பப்பையை நீங்க எல்லாம் குழந்தை பெற்றீங்களே எப்படி இதை நீங்கள் பெரியாரை அதை பொது மேடையில் பேசி வாக்கெழுங்கல வாக்கெழுங்க தமிழை சனியன் என்று சொன்னார் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னார் இந்த தமிழ் உங்களையெல்லாம் படிக்க வச்சதா என்று கேட்குறார் பெரியார் தான் அவர்களை படிக்க வச்சாரா பேரறிஞரான அண்ணாத்துறை அவர் தான் படிக்க வச்சாரா ஐயா அன்பழகன் நெடுஞ்செலியன் போன்ற பெருமக்கள் எல்லாம் தான் படிக்க வைச்சார அவர் அவர்தான் படிக்க எங்கள் தாத்தா அட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சார இதெல்லாம் இந்த வேடிக்கையெல்லாம் எங்கே எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் தானே வச்சுக்கருங்க பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மையை எங்களை படிக்க வச்சாரா படிக்க வச்சவன் காமராஜ் குடிக்க வச்சது திராவிடம் பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானே திமுக பெண்களுக்கு எத்தனை முன்னுரிமை கொடுத்திருக்கு பெண்ணுரிமை கொடுத்திருக்கு நீ இத்தந்த சோக்கால் பெரியாரிஸ்ட் பெண்ணிய உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு வாய முடித்திருந்தது காரணம் என்ன ஒருத்தர் வரலையே நீங்க பெரியாரை பெரியாரை காப்பாற்ற போராடுங்க நாங்கள் முல்லை பேரியாற்று நதி உரிமையை காப்பாற்ற போராடுவோம் அந்த அணைக்கு கீழ இருக்க சிற்றணையை தூர்வார துப்பு இத்தனை ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்துட்டு பெரியார வந்து பெரியார் எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக பெரியார் தேவைப்படுறாரு மதவாதத்துக்கு எதிராக எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரியார் கிருத்தவன் இஸ்லாமியர் நம் பகைவன்னு சொன்ன பிறகு ஆர் எஸ் பிஜேபி கூட இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்காரன் சொல்லல உனக்கு ஒரு நாடு வந்துருச்சு பாகிஸ்தான் அங்கதான் ஓடுன்றான் அங்கதான் போன்றான் ஆனா இவரு வார்த்தைக்கு வார்த்தை இந்த தொழுக்கப்ப இந்த நாட்டுக்காரனா ஓ நாடு அது நீ வெளிநாட்டுக்காரன் உனக்கு நீங்க வேலை பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போன பேசிருக்காரா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரியார் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிராக சரி எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க சொல்லுங்க எந்த மதத்துக்கு எதிரானவர் சரி அப்பா பாட்ஷா அவர்களுடைய மரணத்துக்கு நான் போகும்போது இதே அண்ணாமலை அவர்களும் இதே பாரதிய ஜனதா கட்சியும் இந்த இயக்கங்களும் என்னை எதிர்த்து போராடி பேரணி போட்டு என்னை ஓட்டுக்காக ஓட்டு பொறுக்கிறதுக்காக இந்த வேலையை திட்டும் போது இந்த பெரியாரிய பெருமக்கள் எங்க போனாங்க அவர் அந்த மரணத்துக்கு போறதுல என்ன பிரச்சனை தொண்டைக்குல எங்க கட்டிருந்து பேசாம என்னை என்ன ரைடு விட்டு என் சின்னத்தை பறிச்சிட்டு போகும்போது ஒரு ஜனநாயகவாதி இவர்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க இவ்வளவு காலமா பாரதிய ஜனதாவை எழுத்து எழுத்து நான் பேசிட்டு இருக்கும்போது போது அப்பெல்லாம் நீங்க வரல அவங்க ஆதரிக்கிறது அவங்க இது சரி அவங்க என்னை எதுக்கும் போது நீங்க ஆதரிச்சு நான் போய் ஐயா நீங்க என்னை ஆதரிச்சு பேசுங்க அப்படி கேட்டனா கேட்டனா சொல்லுங்க நேத்து கூட கல் இருக்கிற மாநாட்டில் தம்பி அண்ணாமலையும் பங்கேற்கிறதா அவர் கல்லுறத ஆதரிக்கிறாரு நானும் ஆதரிக்கிறேன் அதை நடத்துறது விவசாய அமைப்பு ஆதரவு இயக்கங்களை கூப்பிட்டுருக்காங்க அப்படிதான் நீ நீ ஒரு ஏக்கமாக வர முப்பத்தி ரெண்டு ஈக்கத்தை கூட்டிகிட்டு வரிய ஏன் வார நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாடங்கலும் திரட்டி வார பெரியார் கூட்டம் ஒரே ஒரு இயக்கம் பிரபாகரம் புள்ளைனி நீங்கள் மோதி நன்றியா நீ நன்றியா தடியை உண்டிகிட்டு தள்ளாட்டி வார நாங்கள் ராணுவ அணிவகுப்போட நடந்து நிற்கிறோம் தள்ளாடி தளர்ச்சி தளர்ச்சிப்பட்டிருக்குது திராவிடம் பேரழிச்சிப்பட்டிருக்குது தமிழ் தேசிய அரசியல் மோதிக்கிட்டு இருக்காத நீ பெரியாரை சொல்லாம திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்ற இல்லாம தானே மூணாவது பெரிய கட்சி நிற்கிறேன் இன்னைக்கு தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சிய இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் பார்ப்போம் அப்புறம் பார்ப்போம் இந்த திராவிடம் இருக்கு தொடச்சு தூர வீசல பாத்துக்கிட்டே இருந்து நீங்கள் பெரியார்கள் முன்னிற்கு தான் நீங்கள் எதிர்க்குறீங்க நான் நீங்கள் பெரியாரை பேசி பெரியாருக்கு பேசுகிற இத்தனை கூட்டமா அப்படியே தேர்தல் பரப்புரைக்கு வரட்டும் சீமான் பெரியார் ரொம்ப தப்பா பேசிட்டார் தயவு செய்து ஓட்டு போடாதே தயவு செய்து ஓட்டு போடாதே கேட்டுருங்க நீங்க பாக்குறீங்க கேட்டுருங்க கோயிலுக்கு போகாத கடவுளை கற்பித்தவன் முட்டா பைய கோயிலுக்கு போகாத அது அறிவு கட்டதானோ சாமி கும்பிடாத அதை கற்பித்தவன் காட்டு முறாண்டி பரப்புறவன் அயோக்கிய பையன் பெரியார் பேசியிருக்காரு ஒரு தரம் பேசுங்க பேசுங்களேன் உப்பு புளி மிளகாயா உன் வீட்டு உப்பு உப்பு புளி மிளகாயா அது திருடிட்டு போயிட்டான் திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு உன் வீட்டு மனைவி அவ விரும்பி யாரோட போனா அது குற்றம் சொல்லுவியா அது உப்பு புளி மிளகாயா உன் மனைவி உன்னை விட்டு வேற ஒருத்தனோட போனா அது திருட்டு பட்டம் கட்டுவியா இது இப்படி பேசியிருக்காருன்னு ஒரு தர பேசுங்கள பெரியாரின் பெருமை மிக்க பெண்ணிய உரிமை கொஞ்சம் பேசுங்கள மக்களுக்கு இந்த இத்தனை அறுபது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க எல்லாரையும் படிக்க மருத்துவத்தை குடிக்க தண்ணி கொடுக்க முடியுதா வேலை குடிக்க முடியுதா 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 படிச்சுட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று பணி பணி கொடுக்க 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 சம்பளம் நிரந்தரம் போக்குவரத்து பிடித்த பணத்தை நிலுவைத் தொகை உனக்கு கொடுக்க கொடுக்க முடியுதா எதுவுமே இருபத்தஞ்சு கோடிக்கு பன்னாட்டு கலைமன்றம் என்னது திராவிட ஆட்சியால் இந்த மக்கள்

பொங்கலுக்கு படி இனாம் அளக்க வேண்டிய தலைமையில் வச்சிருக்க நீ ஒரு தேசினத்தின் ஒரே பண்டிகை பொங்கல் காலங்காலமா உழைக்கிறான் நூத்தி மூன்று ரூபாய் நூத்தி மூன்று ரூபாய் நூத்தி மூன்று ரூபாய்க்கு வக்கு இல்ல ஆனா எழுநூத்தி இருபத்தி அஞ்சு கோடிக்கு குடிக்க வச்சிருக்கேன் நீ நாட்டு மக்களை இந்த கொடுமை எல்லாம் உழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க தமிழ் தேசிய என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலம் கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும் தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய்யும் இந்த மண்ணில் என் முன்னவர்கள் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாக அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மரவர்கள் அந்த வழியில் தமிழ் தேசிய அரசியல் மலரணும் நீ பெண்ண உரிமை பேசினீங்க எத்தனை சீட் இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க இந்த சட்டமன்றத்தில் கொடுக்க போறீங்க ஆனா நூத்தி பதினேழு இடம் இருபது இடம் நாங்க கொடுத்து வரமே பிரபாகரன் பிள்ளைகள் அப்படி செய்ய முடியுதா நீ தான் வெறும் வெற்று வார்த்தை அதை செயல்பாட்டில் கொண்டு வர முடியுதா ஒரு தனி தொகுதி பொது இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு பழங்குடி மக்களுக்கு ரெண்டு அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக நீத்திருக்குதா இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி இதே இந்த அம்மா ஆரிய தலைமை தலைமை நிறுத்திருக்காங்க சான்று இதே பெரம்பலூர்ல அந்த பொது தொகுதியானவன் எங்க அண்ணன் நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க பக்கத்துல இருக்க பொது தொகுதியில தலித் தள்ளில் மலையை நிறுத்தி ஐயாவை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதா ஜெயலலிதா தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபாலை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகரும் இருமுறை ஆக்கி அழகுபடுத்தினது நீங்க சொல்ற ஆரிய தலைமை மண்டல் கமிஷன் வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை சட்ட வரைவை நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்தது நீங்க சொல்ற பார்ப்பன பெண் ஜெயலலிதா அன்னைக்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி கூட நினைவு இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி மறுப்பீல நீங்க என்ன பண்ணி திராவிடம் எதுக்கு உனக்கு சமூக நீதி உன் மந்திரி சபையில எத்தனை பெண்ணு கடன் கொடுத்திருக்க முதன் முதலா இப்பத்தான் நீ சொல்லி எனக்கும் அந்த கலை கனிமொழியோ வந்த மனிதவளம் மேம்பாடுன்னு கயில்வெளிக்கு வேற அமைச்சகம் கொடுத்திருந்த வேற திராவிட நலத்துறை அமைச்சர் தவிர வேற என்ன கொடுத்திருக்கீங்க நீங்க என்ன கொடுத்திருந்தீங்க பெருந்தலைவரின் தாத்தன் காமராஜன் ரட்டமலை சீனிவாசன் அயோத்தியா சபனிய பேரன் அந்த இவரை கொண்டு போய் நீ அறநிலைத்துறைக்கு அமைச்சரா போடலையா சீமானுக்கு ஆதரவாக வந்து இந்த சில அமைப்புகள்லாம் வந்து நாங்கள் வந்து உரிமை நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏர்போர்ட் மட்டும் தட ரஹிங் எப்படி நானை தமிழன்லாம் தமிழன் பக்கம் தானே நிற்பா அதில் எங்கள் அண்ணன் தடா ரஹிமும் ஏர்போர்ட் முருகையும் எப்போவுமே நீதியின் பக்கம் நேர்மையின் பக்கம் நின்று பேசுகிறாங்க அதில் என்ன இருக்குது நான் எங்கள் அண்ணன்கிட்ட போய் அண்ணன் ஆதரித்து பேசுங்கன்னு சொல்லலாம் அவங்களுக்கு சரிம்படுத்து பேசுகிறாங்க அவரால் எங்களுக்கு ஆனது என்னன்னு சொன்னாங்க

அவங்க பிஜேபி மகளிர் இருந்த அம்மா அம்மா அம்மையார் குஷ்பு தலைமையில போராண்டது நீ ஆட்டு தொட்டில் ஒன்றி அடைச்சி வைக்கிற நீ அதுக்கெல்லாம் அனுமதி தராது நீ என் வீடு முற்றுகை கேட்டு அனுமதி கொடுக்குற எப்படி கொடுக்குறது உருட்டு நான் அங்க வச்சு கட்டையில எடுத்துருந்தா அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு அங்க போட்டிருக்க கட்டை எடுத்து வச்சு நிக்கிறான் அதுக்காக நான் வெறுங்க வீடு கல்லறி மண்டை உடைய அடி வாங்கிட்டு நிக்க சொல்றியா பிரவாகரமாக அடி வாங்கிட்டு சொல்றியா ஏனது இது

காந்தி சுட்டு அவரே கொன்ன பிறகு இந்த நாட்டுல என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள் இது ஒரு பெரியார் காந்தி காந்தி சிலையை நாட்டுல இருக்க கூடாது காந்தி சிலையை முழுக்க இடிச்சு நொறுக்கணும் இது ஒரு பெரியார் இதுல எந்த பெரியார் தந்தை பெரியார் நான் பேசுறேன் எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் கொடுக்க ஒரு மேடையில பேசுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறது ஏதாவது இருந்தா பேசுங்க தம்பி ஓட்டு நீ போட்டா போடு போடலாம் போ அதை ஆதரிச்சு நம்பரிச்சு கேட்டு தம்பி இந்த தமிழ்நாட்டில் இந்திய பெருநிலத்திலே பெரும் கூட்டணி வச்சிருக்கேன் ஒரே தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வந்த மகன் ஒரு இனச்சாவிலிருந்து இருந்து வந்த பிள்ளைகள் நாங்க தூக்கி நிக்கிறானோ அந்த மக்களின் மக்களின் குரல் தான் நாங்கள் அந்த மக்களோடு கூட்டணி வச்சு நிற்கிறேன் வேற எந்த கட்சியோட ஆதரவு நான் தலைவர்கள் தயவுக்கு வரல தமிழர்களின் தயவை நம்பி வந்திருக்கேன் தலைவர்களை இணைக்கவோ இயக்கங்களை நம்பியோ இல்லை என் இன மக்களை நம்பி எதிர்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளை நம்பி நாங்கள் களத்தில் நிற்கிறேன் எனக்கு வந்து அவர் ஆதரிப்பார் இவர் ஆதரிக்க மாட்டார் அதெல்லாம் இல்லை ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி எந்த மக்களுக்காக போராட வரானோ அந்த மக்களை முழுமையாக நேசிக்கணும் முழுமையாக நம்பணும் நான் என் மக்களை நூறு விழுக்காடு நேசிக்கிறேன் நம்புகிறேன் மக்களை நம்பி நிற்கிறேன் இது என்ன அளவுக்கு தோத்தவன் இந்திய அரசியல் வரலாற்றில் இல்லை உலக வரலாற்றில் உண்டா இல்லைல்ல ஆனாலும் தனித்து நிக்கிறேன் பாருங்க அதுதான் பிரபாகரன் அதுதான் இந்த இதெல்லாம் தோல்வியால துவண்டு போறது அச்சுறுத்தலால மிரண்டு போறது என் பரம்பரைக்கே கிடையாது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது பயம் என்பது கோழைகளின் தோழன் வீரனுக்கு எதிரி கண்ணீர் கோழைகளின் ஆயுதம் எந்த வீரனும் எந்த மாட்டான் இது எங்க தலைவர் எங்களுக்கு படிப்பிச்சது நீங்க இந்த படத்தை பண்ண கொடுத்த அது எங்கிருந்து எப்படி எடிட் பண்ண பதினஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தா இல்லை பல்லு வீங்கி போச்சா பல்லு பிடிக்கிட்டு படுத்துக்கிடந்தியா பதினஞ்சு வருஷமா பேசாமல் என்ன பண்ணிட்டு இருந்த அப்போ இப்போ பேச வேண்டிய தேவை என்ன நீ ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி வச்சிருந்த பெரியார் பெரியார்னு அடி செவலை சேர்த்து விழுந்தவொன்னே என்ன பண்ணுறன்னு தெரியாமல் வரேன் எங்க உன் பெரியார் நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு பெரியார் தமிழ் மக்களுக்கு தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒரு ஒருவர் தமிழை ஆங்கிலத்தில் எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா இப்போ நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்க பேசுறியா இல்லையா அப்போ தமிழை சனியன் விட்டு சொன்ன வரை ஒழிப்பத நாம் தமிழர் கட்சியின் லட்சியம்